கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு உளவியலாளர் எல்லா மனுஷரையும் பார்த்து நாம் நம்மை குறித்து என்ன நினைக்க வேண்டும், இப்படித்தான் நினைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வழிகாட்டும் நெறியை சொன்னார். அது என்ன? இந்த உலகத்திலே நான் ஒரு தனி மனிதன், மற்ற எல்லாரிலிருந்தும் நான் வேறுபட்டவன். ஆனால் நான் மட்டுமே தனி ஒருவனாக இல்லை, என்னை போல் தனித்தனியாக அநேகம் பேர் இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் செய்ய வேண்டியவைகள் அநேகம் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் நான் ஒருவன் செய்துவிட முடியாது. நான் ஒருவன் செய்துவிட முடியாது என்பதற்காக நான் ஒன்றுமே செய்யாமல் இல்லை. நான் ஏதோ ஒன்றை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னை போலவே ஒவ்வொருவரும் ஏதோ ஒன்றை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒன்றையும் செய்து முடிக்க முடியாவிட்டாலும் அநேக செய்ய வேண்டிய வேலைகளிலே ஒரு பங்கை நாம் ஆற்றிக் கொண்டுதான் இருக்கிறோம். எனவே எல்லா வேலைகளையும் சேர்த்து பார்த்தால் அநேக வேலைகள் செய்யப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. என்னால் ஒன்று முடியவில்லை என்று நான் எண்ண வேண்டியதில்லை. ஏனென்றால் ஒவ்வொருவராலும் ஒன்று முடியவில்லை. ஆனால் ஒருமித்து நாங்கள் செய்த எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் அநேக வேலைகள் முடிந்திருக்கிறது, அநேக வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே எங்களுக்கும் ஒரு சிறு பங்கிருக்கிறது. இதுதான் சமுதாயம், இதுதான் மனித வாழ்வு என்று அவர் நம்மை குறித்து நாம் நினைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, கடவுள் நம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் செய்யப்படும் எல்லா வேலைகளுக்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டியதில்லை. நாம் செய்ததற்கும் செய்யாமல் விட்டதற்கும் தான் கணக்கு கொடுக்க போகிறோம். இப்படி ஒவ்வொருவரும் நினைக்கும் போது சமுதாயத்திலே நீதியும் நியாயமும் செழித்தோங்கும் என்று அவர் சொல்லுகின்றார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். எபேசியர் 6:7, அடிமையானவனானாலும் சுயாதீனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் மனதோடைய ஊழியம் செய்யுங்கள். ஆம், நாம் தனித்து பிறந்தாலும் தனித்து இறந்தாலும் நாம் தனித்தனியாக கிரியை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கும்போது சமுதாயத்தில் வேலை நடந்திருக்கிறது. நாம் கணக்கு கொடுக்கும்போது நாம் செய்தவைகளுக்கும் நாம் செய்யாமல் விட்டவைகளுக்கும் தான் கணக்கு கொடுக்க போகிறோம். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய ஒருவர் இவற்றையெல்லாம் கணக்கு வைத்திருக்கின்றார். எனவே அவருடைய கண்களுக்கு முன்பாக நாம் உண்மையுள்ளவர்களாய் இருந்து அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒன்றை மட்டுமே நினைத்து பார்த்தால் சமுதாயத்தின் சீர்கேடுகளுக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டியதில்லை. சமுதாயத்தின் மொத்த நன்மைகளுக்கும் நான் கணக்கு கொடுக்க வேண்டியதில்லை. எனக்குரியவர்களை மட்டும் நாம் கணக்கு கொடுத்து கர்த்தருக்கு முன்பாக நீதிமான் என்று பெயர் எடுத்தால் போதும் என்ற நினைவோடு வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் சமுதாயத்தின் அங்கங்கள். நன்மைகளும் தீமைகளும் சமுதாயத்தில் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் செய்ததை குறித்து தான் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். என்ன செய்தோம் என்று நீர் கணக்கு பார்க்கிறேன். உமக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அதை நினைத்தவர்களாய் உமக்கு பயந்திருந்து ஊழியம் செய்து வாழ எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.